கிரீன் லைன்ஸ் வந்துட்டு இந்த கிரீன் லைன் வரதுக்கு ஒரு பேர் என்னன்னா கிரீன் லைன்ஸ் வந்துட்டு கட்மண்டுல இருந்துச்சு.
ம்.
அப்போ ஒரு ப்ளூ லைன் வந்து பெங்களூர்ல ஃபேமஸ் கம்பெனி இருந்துச்சு.
ம், ம், ம்.
ஸோ அதுக்கு ஆப்போசிட்டா ஒரு பேர் வச்சா நல்லா இருக்கும்னுட்டு அது green line and lucky green தெரியாது எனக்கு அப்போ எல்லாம் தெரியாது.
ம். ம். ம்.
ஸோ கிரீன் லைன் எஸ் எடுத்துட்டு என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் இந்த கௌதம் வேற இருந்தா அவனு நானும் கூட வரேன் ஜொத்துல பண்ணலான்ட்டு இவர் ரெண்டு பேரும் சேர்த்து ஒரு four years five years.
ஆ. ம். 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 ம், ம்.
So அப்போ நான் எப்போ ஜல்தி எப்போ ஸ்டார்ட் பண்ணேன், கான்ட்ராக்ட் வண்டி ஆயிடுச்சு.
ம்.
சரி ஓனா வண்டி வாங்கலாம்.
ம். ம்.
ஸோ அம்மா பார்த்தா என் பேர்ல ஒண்ணுமே இல்லை அப்போ. ஐடி ரிட்டர்ன்ஸ்
சேவிங் வச்சிருந்தீங்களா? ஒரு ஏழு வருஷம் வேலை பார்த்துருக்கீங்க. பதினாறுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் சேவிங்ஸ் இருந்துச்சா?
ஒண்ணுமே இல்லை சார்.
ஆ.
எனக்கு சேவிங்ஸே இல்லை. எனக்கு ஷோ ஜாலி பண்றது என்னோட இப்போது சேலரி வாங்கலாம், வண்டி வாங்கலாம்.
ஓ!
அப்போ தெரியும் இல்லையா, வண்டி வாங்கலாம், அது வாங்கலாம், இது வாங்கலாம், துணி வாங்கலாம், இதுதான் எனக்கு நின்று.
ஆ, ஆ, ஆ.
ஸோ நான் என்ன பண்ணேன், ஓகேன்ட்டு ஒரு ஒன் லேக் டூ லேக் ஏதோ இன்ச்சு நம்ம இந்த கான்ட்ராக்ட் வண்டி ஓட்டிருந்து.
ஆ, ஆ, ஆ.
சரி வண்டி வாங்கலான்ட்டு ஒரு ராஜேஷ்ன்ட்டு ஒரு பையன், இப்போ கப்பல் தாஸ்ன்ட்டு அம்பிகா டிராவல்ஸு, அவர் இல்லை, அவர் பையன் இருக்கிற ராஜேஷ்ன்ட்டு அவர்கிட்ட நம்ம இன்னொருத்தர் ராயல் தீபக் சார் வந்து இருந்தார்.
ம். ம், ம். ம், ம், ம். ம்.
அவர் கூட கூவனே, சார் ஒரு வண்டி வாங்கி கொடுங்க, இந்த மாதிரி வண்டி இருக்குதான்ட்டு.
ம்.
சரி வா நான் கூட வரேன்ட்டு கூட்டின்னு போனாரு.
ம்.
வண்டி பஸ்ஸு ஃபர்ஸ்ட் வண்டி வாங்கினது.
பஸ்ஸு. ஆ. ஆ.
சரி அப்போ போனால் ரெண்டு bus three six double zero six three double ஜீரோன்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு வண்டி. வண்டி வேலை பண்ணிச்சு. டூ லேக்ஸ் கொடுத்தேன். டூ லேக்ஸ் கொடுத்த உடனே அந்த கப்பல் தான் சார் நீ வண்டியை வச்சுக்கோ, ஜல்தி கேஷ் கொடுத்துடுன்னு சொன்னார்.
ம். ஓ! ஆ.
யாரும் கொடுக்குறது இல்லை அந்த மாதிரி.
ம்.
நியோமேட்டின் ஹேர் க்ரோத் லோஷன். இது சாதாரணமான ஹேர் ஆயிலை விட பல மடங்கு வேகமா ஊடுருவி முடி கொட்டுறது, அடர்த்தியின்மை, சிறுவயது வழுக்கை போன்ற பிரச்சனைகளை தடுத்து முடி அடர்த்தியா வளர உதவுது.